அவங்கள வச்சு பாஜக ஒன்றும் வளரல. தாணுலிங்க நாடார் இந்து முன்னணி உழைப்புல பிரதித்துவம் பெறக்கூடியவங்க தான் பொன்னாரும் தமிழிசையும். ஆனா அண்ணாமலை வந்து தெள்ள தெளிவா அந்த கட்சியை வளர்த்து காட்டியிருக்கிறாரு. அவங்க நிதிஷ்குமாரை ப்ரொஜெக்ட் பண்ண மாதிரி பாஜக சீமானை ப்ரொஜெக்ட் பண்றாங்களா? பாஜக பிப்டி பிப்டி, அதாவது ஈக்குவல் சீட்டு, நாம் தமிழரையும் அதை சேர்த்துக்கிட்டு ஒன் டு ஒன்னுங்கிற மாதிரி கொண்டு வந்தோம்னா ஒரு அர்த்தமேட்டிக்கலி நாற்பத்தொன்பது சதவீதம் வரும். அது கெமிஸ்ட்ரியும் ஒர்க் அவுட் ஆச்சுன்னா ஸ்டாலினை தோக்கடிக்கலாம்.
சார், ஆனா அதுக்கு இந்த பக்கம் ஒரு தலைவர் வேணும் இல்லையா? இந்த பக்கம் ஸ்டாலினுக்கு இணையா ஒரு முகம் வேணும் இல்லையா? அதுக்கான களம் அமைஞ்சிருக்கா இப்போ?
கொங்கு வேளாளர்களையும் கணிசமான பேர் வந்து அண்ணாமலை ஆதரி ஆதரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இது கோயம்புத்தூர்ல அண்ணாமலை சாதிச்சிருக்கிறாரு, ஆஹ் ரெண்டாவது இடம் வந்திருக்காரு. ஈஸ்வரனுக்கு பயன் செய்த வாக்கும் தேமுதிகவும் மதிமுகவும் இல்லாமலே ரெண்டாவது இடம் வந்திருக்காரு. மிகப்பெரிய இப்போ அண்ணாமலை ஒரு யங் லீடராட்டு எமர்ஜ் ஆயிட்டு இருக்கிறாரு. அவங்க வந்து எடப்பாடியை கை கழுவிட்டு பல தொகுதிகளில் வந்து அண்ணாமலை கிட்ட போயிட்டாங்க. ஆதாரத்தை நான் சொல்றேன். இது கருத்து குருடர்கள், அதாவது தூங்குறவனை எழுப்பிடலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவன் என்ன செய்ய முடியும்? ஊடகத்துல வந்து தூங்குற மாதிரி நடிக்கிறாங்க. பிராமின்ஸு, லிங்குஸ்டிக் மைனாரிட்டிஸு, அருந்ததியர், ஒக்காலிகா, லிங்காயட்ஸு, இந்த மாதிரி இது எடப்பாடியோட எஸ்டிபிஐ கூட்டணியை பிடிக்காத கொங்கு வேளாளர்கள், அந்த பாதிரியார்களை வச்சு கோயம்புத்தூர்ல கும்மி அடிச்சதை பிடிக்காத கொங்கு வேளாளர்கள் அண்ணாமலை பின்னாடி வந்துட்டு இருக்காங்க. அண்ணாமலை ரூட்ல என்டிஏக்கும் வந்து ஒரு அந்த நாற்பத்தைந்து சதவீத வாக்குல ஒரு ஏழு சதவீத வாக்குகள் வந்து என்டிஏக்கும் வந்திருக்கும். ஸோ பதினஞ்சு சதவீத வாக்குகள் தமிழ் தேசியத்துக்கு எட்டு, என்டிஏக்கு. நம்ம என்ன பன்னீர் தினகரன் வந்து பன்னீர் வந்து மொத்தமா மறவர் வாக்குகளை கான்ட்ரிபியூட் பண்ணாரு, தினகரன் ஓரளவு கள்ளர் வாக்குகளை கான்ட்ரிபியூட் பண்ணாரு. அப்போ அவங்களுக்குள்ள அந்த வெயிட்டேஜ் நம்ம கொடுத்து தான் ஆகணும். ஜெயலலிதாவை ஆடி ஆதரிச்ச பிராமணர்கள் மோடி அண்ணாமலை ஆதரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. கொங்கு வேளாளர்களையும் கணிசமான பேர் வந்து அண்ணாமலை ஆதரி ஆதரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இது கோயம்புத்தூர்ல அண்ணாமலை சாதிச்சிருக்கிறாரு, ரெண்டாவது இடம் வந்திருக்காரு. ஈஸ்வரனுக்கு பயன் செய்த வாக்கும் தேமுதிகவும் மதிமுகவும் இல்லாமலே ரெண்டாவது இடம் வந்திருக்காரு. மிகப்பெரிய ஆர்கனைசரான வேலுமணியை வந்து பதினேழு சதவீதத்துக்கு தள்ளிட்டாரு.
டெபாசிட் மட்டும் தான் வாங்கியிருக்காங்க.
அது தேமுதிக இல்லைன்னா டெபாசிட்டோட கிடைக்காதுங்கிற நிலைமை தான் அங்க இருந்திருக்கும். ஸோ இந்த அதிமுக நாற்பத்தைந்து சதவீத வாக்குல, ஜெயலலிதா எடுத்த நாற்பத்தஞ்சு வாக்குல நாற்பது வாக்குல பெரும்பகுதி திமுக தான் போயிருக்குதான் ஆட்டோமேட்டிக்.
திமுக தான் போயிருக்கு.
இது கருத்து குருடர்கள், அதாவது தூங்கிக்கிட்டு தூங்குறவனை எழுப்பிடலாம், தூங்குற மாதிரி நடிக்கவன் என்ன செய்ய முடியும்? ஊடகத்துல வந்து தூங்குற மாதிரி நடிக்கிறாங்க. என்னத்தை சொல்ல இது? அப்ப கலைஞருக்குள்ள எதிர்ப்பு மு க ஸ்டாலினுக்கு இல்ல, கலைஞருக்குள்ள எதிர்ப்பு மு க ஸ்டாலினுக்கு இல்ல. இதுதானே எவிடன்ஸ், எவிடன்ஸ் இதுதானே காட்டுது. சோ விக்கிரவாண்டியிலையும் மூணாதான் போகும்.
இப்ப பாஜக எடுத்துக்கிட்டீங்கன்னா கடந்த மக்களவைத் தேர்தலில் ஒரு பெரிய பெர்ஃபார்மன்ஸ் வந்து காட்டினாங்க. அதுல அந்த லைம்லைட்ல இருக்கும்போது அவர்கள் வந்து இந்த தொகுதியை வந்து பாமகவுக்கு கொடுத்தது வந்து அந்த மூவ் நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? இப்ப அவங்க அதுல போட்டி போடுறாங்க சில பேர் சொல்றாங்க, ஆனா பாமக கொடுத்துருக்காங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
என்டிஏ இன்டாக்டா கண்டினியூ பண்ணணும்னு நினைக்கிறாங்க. பாமக அந்த தொகுதியில விழுப்புரத்துல நின்னாங்க. ஸோ பாமக கண்டஸ்ட் பண்ண தொகுதியை பாமக கையிலேயே கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அண்ணாமலை ஸ்ரூடு டிசிஷன். அந்த என்டிஏ கேண்டிடேட்டாட்டு தான் அன்புமணியை வந்து அண்ணாமலை வந்து அனௌன்ஸ் பண்றாரு. பாமக ஒரு கட்ட ஒரு காலகட்டத்தில் இந்த என்டிஏக்குள்ளேயே இருபத்தி மூணு சீட்டு ஏழு பிளஸ் ஒன்னு எல்லாம் நின்னவங்க. ஆனால் அன்னைக்கு சூழ்நிலையிலையும் அரசியல் இது அரசியல் தன்மையும் கருதி அவங்க என்டிஏயோட தலைமையில அவங்க பாமக நிற்கிறாங்கன்னா அதை ஏற்றுக்கிட்டு அண்ணாமலை வந்து அவங்களுக்கு உரிய இடத்தை கொடுத்து டாக்டர் ஐயாவுக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து எண்மண் எண் ஏத்திர போகும்போது டாக்டர் ஐயாட்ட போய் அண்ணாமலை வந்து ஆசீர்வாதம் பெற்றது நமக்கு தெரியும். ஸோ அந்த வகையில் அதை இன்டாக்டா கொண்டு போகக்கூடிய ஒரு தன்மையில அண்ணாமலை கொண்டு போறார்.
அப்ப கூட்டணி கட்சியில அரவணைச்சு போறதுக்கான ஒரு காரணமா இந்த இடத்துல அவங்களுக்கு கொடுத்துருக்காங்கன்னு நம்ம பார்க்கணும்
கண்டிப்பா. இப்ப நீங்க வந்து அதிமுக ஃபார்ட்டி பர்சன்ட் அதிமுக ஏரியாவில் வந்து இந்த என்டிஏ இல்லைன்னா நாம தாக்கு பிடிக்க முடியாதுன்னு கருதுறாங்க. ஸோ அவங்க வந்து நாளைக்கு வந்து இது இன்டாக்டா இருந்தாதான் அண்ணாமலை பக்கம் வருவாங்க. ஸோ அண்ணாமலை அந்த வியூகத்தை கரெக்டா பண்றாரு.
சார். இந்த குறிப்பா அந்த விக்கிரவாண்டி தொகுதியை பொறுத்தளவுல பாஜகவினுடைய பங்கு ஏதாச்சும் இருக்கா, இல்ல முழுக்க முழுக்க பாமகவோட தானே?
முழுக்க முழுக்க பாமக தான். பாஜக லேபிள் இருக்கிறது பிளஸ் தான், முழுக்க முழுக்க பாமக தான். நம்ம அதுல இப்ப நீங்க கொங்கு வேளாளர்கள் மத்தியில அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமி பலவீனப்படுத்திட்டாரு.
பாமகவோட.
நியூஸ் டேல கூட நான் யாரும் வாங்க சி வி சண்முகமே உட்காரட்டு நான் அதை சி வி சண்முகத்துக்கு நான் விலைக்கு கொடுக்குறேன், பூத் வைஸா கூட அதை விலைக்கு கொடுக்குறேன், வெள்ளாள கவுண்டர் பூத் எப்படி போயிருக்குங்கிறன்னு சொல்றேன், ஜென்ரலா விலைக்கு கொடுக்குறேன். அதே வேளையில நான் எதுவும் நேர்மையா நாணயமா பேசக்கூடியவன். வன்னியர்கள் வந்து ராமதாஸையே கைவிட்டுக்கிட்டு Edappadi C V Shanmugam, Edappadi K P Munusamy, Edappadi அன்பழகன்ங்கிற மாதிரி அவங்க போயிட்டாங்க. பத்து புள்ளி அஞ்சுல வன்னியர்கள் வந்து பெரிய அளவில் எடப்பாடி கிட்ட போயிட்டாங்கிறதும் நூற்றுக்கு நூறு உண்மை. அதே வேளையில கொங்கு வேளாளர்கள் வந்து முகார் முபாரக்கு டிக்கெட் கொடுத்தது, பாஜக கூட்டணியை காலி பண்ணது, அண்ணாமலை மேல பொறாமப்பட்டது, அந்த கிறிஸ்தவ பாதியாளை வச்சு அந்த கோயம்புத்தூர்ல கும்மி அடிச்சது, இது எல்லாமே கொங்கு வேளாளர்கள் வந்து ஒரு அப்பர் மென்டாலிட்டி காஸ்ட். அவங்க ஒரு ஃபார்வர்ட் காஸ்ட் லிஸ்ட்ல எழுபத்தி நாலுல இருந்தவங்க இப்போ ஓபிசி இருந்தாலும் அப்பர் மென்டாலிட்டி ஓபிசி. அப்போ அவங்கள மோடியே குளோரிஃபை பண்றாரு. இப்போ அண்ணாமலை ஒரு யங் லீடராட்டு எமர்ஜ் ஆயிட்டு இருக்கிறாரு. அவங்க வந்து எடப்பாடியை கை கழுவிட்டு பல தொகுதிகளில் வந்து அண்ணாமலை கிட்ட போயிட்டாங்க. ஆதாரத்தை நான் சொல்றேன், அந்த அடிப்படையில் தான் நான் சொல்றேன். அண்ணாமலை லீடர், மோடிக்கு வந்து அவரு காது கொம்பல கொம்ப வச்சுதான் முட்ட முடியும். எடப்பாடி பழனிசாமியை வெள்ளாள கவுண்டர் மத்தியில அண்ணாமலை பலகீனப்படுத்தி இருக்கிறாரு. தமிழிசை பொன்னாரெல்லாம் ஐயா தாணுலிங்க நாடார் இருக்க உழைப்புல ஒரு பிரதிநிதி பிரதிநிதித்துவம் பெறக்கூடிய இந்த நாடார்கள், அவங்கள வச்சு பாஜக ஒன்றும் வளரல. ஐயா தாணுலிங்க நாடார் இந்து முன்னணி உழைப்புல பிரதிநிதித்துவம் பெறக்கூடியவங்க தான் பொன்னாரும் தமிழிசையும். ஆனா அண்ணாமலை வந்து தெள்ள தெளிவா அந்த கட்சியை வளர்த்து காட்டியிருக்கிறாரு. அதுவும் முன்னாள் முதல்வர் இந்நாள் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியை கொங்கு வேளாளர் கவுண்டர் கம்யூனிட்டியில பலகீனப்படுத்தி காட்டியிருக்கிறாரு. இன்னும் அதை பலகீனப்படுத்தி காட்டுவாருங்கிறதா உண்மை.
சார், இப்போ என்னன்னா, இப்போ கடந்த மக்களவைத் தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும் பாஜக வந்து ஒரு தீண்டத்தகாத கட்சி மாதிரி அதிமுக நிறைய பேசிட்டு இருந்தாங்க. அவங்க கூட இருந்தனால தான் நாங்க வந்து தோக்குறோன்ற மாதிரி பேசினாங்க. ஆனா இப்போ சமீபத்தில் அவங்களோட மனநிலை மாறி இருக்கும் சார். பாஜக கூட இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்காக
இருபத்தாறுல பாஜக கூட இருந்தா நல்லா இருக்குங்கிற எண்ணம் அதிமுக ஒரு நாற்பது சதவீதம் பேர்கிட்ட இருக்குது. தளவாய் சுந்தர்ட்ட இருக்குது, வேலுமணிகிட்ட இருக்குது, தங்கமணிகிட்ட இருக்குது, கடம்பூர் ராஜுகிட்ட இருக்குது, தென் மாவட்ட பாஜக அதிமுக இருக்குது.
அப்படிங்களா? அவங்க பேட்டி கொடுத்திருக்காரு
தென் மாவட்ட அதிமுக அவர்களுக்கு வந்து பெரிய இடி வந்து ஓபிஎஸ் ஓபிஎஸ்ஆல அவங்க ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டாங்க. ஸோ இந்த என்டிஏ இருந்தாதான் தாக்கு பிடிக்க முடியும்னு ஒரு நாற்பது சதவீதம் அதிமுக இருக்குது. ஒரு அறுபது சதவீதம் அதிமுக பாஜக இருந்தா நம்ம தோத்து போவோங்கிற எண்ணம் C V Shanmugam, K P முன் இவர் ஜெயக்குமார் போன்றவங்கள்ட்ட இருக்கு.
சார். அப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த கூட்டணிக்கான பாசிபிலிட்டி ஏதாச்சும் இருக்குமா சார்? ஏன்னா பாஜக எப்பவுமே கூட்டணி நாங்க ரெடின்ற மாதிரி தான் மேலிடம்லாம் சொல்றாங்க. ஆனா தலைமை தான் முடிவு பண்ணுன்றதையும் முடிவா சொல்றாங்க. இப்போ இதே மாதிரி தான் களம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருக்குமா, இல்ல கூட்டணிக்கான வாய்ப்புகள்?
தேர்தல் தேதி அறிவிச்ச பிறகு தான் அது தெரியும். ஆஹ் அவங்க நிதிஷ்குமாரை ப்ரொஜெக்ட் பண்ண மாதிரி பாஜக சீமானை ப்ரொஜெக்ட் பண்றாங்களா, பாஜக அதிமுக கூட்டணியா, என்ன டேம்ஸ்ல கூட்டணி, ஒன் டு ஒன்னா எப்படிங்கிறது தேர்தல் தேதி அறிவிச்ச பிறகு தான் தெரியும். அதுவரை எல்லாமே கேசியங்கள் அங்கங்க அவங்கவுங்க இது பேசிக்கிட்டே இருக்கலாம். பட் ஒன் திங் நான் உறுதியாக சொல்றேன், திமுக கூட்டணி இன்டாக்டா இருக்கும். ஏன்னா வெற்றி பெற்ற கூட்டணி. எப்படி மோடிக்கு சந்திரபாபு நாயுடு தேவையோ, சந்திரபாபு நாயுடுக்கு மோடி தேவையோ, மோடிக்கு நிதிஷ்குமார் தேவையோ, நிதிஷ்குமாருக்கு மோடி தேவையோ, அதே மாதிரி ஸ்டாலினுக்கு காங்கிரஸ் தேவை, காங்கிரஸுக்கு ஸ்டாலின் தேவை. இவங்க வந்து வெற்றி பெற்றுட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த வெற்றி தொடர்றது வரை இவங்க தொடர்ந்து போயிட்டு தான் இருப்பாங்க. திமுக கூட்டணி அப்படியே தொடரும். அங்க மற்ற கூட்டணி தான் எப்படி ரீஅலைன்மெண்ட் ஆக போறதுங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
சார், இப்போ திமுக காங்கிரஸ் வந்து வெற்றி பெற்றாங்க, அது நிச்சயமா வந்து ஒரு கவனிக்கத்தக்கது. ஆனா அவங்களுடைய வாக்கு விகிதம் வந்து காங்கிரஸோட சரி திமுக கீழே இறங்கி இருக்கு அப்படிங்கிறத அவங்க எப்படி சார் இதை வந்து அவங்க எடுத்துப்பாங்க?
நான் அப்படி பார்க்கல. இது ஸ்டாலினுக்கு வந்து சட்டமன்றத்தோட இதுல ரெண்டு சதவீத வாக்கு கூடி இருக்குன்னு தான் நான் பார்க்கிறேன். ஏன்னா இது ராகுல் காந்தி மையமா வச்சு இந்த தேர்தல் நடக்கல, ஸ்டாலினை மையமா வச்சு தான் அந்த தேர்தல் நடந்தது. அந்த பத்து புள்ளி அஞ்சுல தான் எடப்பாடி பழனிசாமி வந்து சேலத்துல முப்பத்தெட்டு சதவீத வாக்கு எடுத்திருக்கிறாரு, திருநெல்வேலியில எட்டு சதவீத வாக்கு எடுத்திருக்கிறாரு. அப்ப ராகுல மையமா வச்சு நடந்த தேர்தலான்னு இதை எடுக்க முடியாது இல்லையா? ஒவ்வொரு இடமும் ஒவ்வொரு லோக்கலா நடந்திருக்குது இல்ல. க கன்னியாகுமரியில விஜய் வசந்த் வந்து முன்னோட வாக்கு கூடியிருக்கிறாரு. இவரு கார்த்திக் சிதம்பரம் பத்து சதவீதம் குறைஞ்சிருக்காங்க. இவங்க ஜோதிமணி பதினஞ்சு சதவீதம் குறைஞ்சிருக்கிறாப்புல. இவர் சசிகாந்த் செந்தில் ஒன்றரை சதவீதம் கூடியிருக்காப்புல. ராபர்ட் புரூஸ் நாலு சதவீதம் குறைஞ்சிருக்காப்புல. இவர் கிருஷ்ணகிரி செல்வகுமாரை விட இப்போ நின்ன அந்த கேண்டிடேட் ரொம்ப குறைஞ்சிருக்கிறாப்புல. இப்படி கடலூர்ல காங்கிரஸ் குறைஞ்சிருக்கிறாப்புல. இப்படி ஏழு தொகுதியில காங்கிரஸ் ஓட்டு முன்னோட குறைஞ்சிருக்குது. இப்ப நீங்க ராகுல மையமா வச்சு அந்த தேர்தல் நடந்திருக்கும்னா ராகுல் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு, அந்த மறுக்க வரல. அது வந்து இந்த குறைவு வந்திருக்காது. ரெண்டாயிரத்தி நாலுல அதிக பர்சன்டேஜ் வந்து கண்டஸ்டட் ஆவரேஜ் வந்து சோனியா காந்தி அம்மையார் தலைமைக்கு தான் போச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இது தேனி தவிர்த்து அதிக பெர்சன்டேஜ் காங்கிரஸுக்கு தான் போச்சு. இன்னைக்கு அப்படி இல்லை, சசிகாந்த் செந்தில் அதிக பெர்சன்டேஜ் எடுத்திருக்கிறாரு. அதே வேளையில விஜய் வசந்த் எடுத்திருக்கிறாரு. மற்ற ஏழு கேண்டிடேட்டும் ஜோதிமணி பதினஞ்சு, இவர் பத்து, கடலூர்ல கணிசமா குறைவு, கிருஷ்ணகிரியில கணிசமா குறைவுன்னு குறைவா தான் எடுத்திருக்காங்க, மயிலாடுதுறையில குறைவா தான் எடுத்திருக்காங்கன்னு சொன்னா இது ராகுல் சென்ட்ரிக்கா இது நடக்கல, ஸ்டாலினை முன்னிறுத்தி இது நடந்திருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த வாக்குகள் வந்து ஒரு ஸ்டாச்சுரேட்டட் வாக்கு, ஸ்டாலினை ஏற்றுக்கொண்ட வாக்காக தான் நான் பார்க்கிறேன்.
சார் அப்புறம் நிறைவா வந்து
அதனாலதான் நான் சொல்றேன், இந்த நாற்பத்தி ஏழை தோக்கடிக்கணும்னா இருபது பிளஸ் மூணு பிளஸ் பதினெட்டு பிளஸ் எட்டு ஒன் டு ஒன்ல தான் தோக்கடிக்க முடியுங்கிறத நான் தெளிவா சொல்றேன்.
எல்லாமே சேரணும் சார். ஆனா அதுக்கு இந்த பக்கம் ஒரு தலைவர் வேணும் இல்லையா? இந்த பக்கம் ஸ்டாலினுக்கு இணையா ஒரு முகம் வேணும் இல்லையா? அதுக்கான களம் அமைஞ்சிருக்கா இப்போ?
அது முதலமைச்சர் ராஜாஜி வந்து அறுபத்தி ஏழு யாரையும் முன்னிறுத்தாம தான் ராஜாஜியும் பேரறிஞர் அண்ணாவும் அந்த களத்தை அமைச்சாங்க. அது எப்படி வருதுங்கிறது போக போக தான் தெரியும்.
Okay sir. Sir நிறைவா வந்து ஒரு கேள்வி. இப்போ தமிழக மாநிலத்தில் அண்ணாமலை, தமிழக பாஜக மாநிலத்தில் அண்ணாமலை அவர்கள் வந்து அவர் அவர் எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து பார்த்தீங்கன்னா அரித்மெட்டிக்கா வந்து பாஜக வந்து கீழே கொண்டு போகுது. வெற்றி வெற்றி சீட்டுகள் அவர் அவருடைய முடிவுகள் மூலமா சில சீட்டுகளை வந்து பாஜக இழக்குதுங்கிற மாதிரியான விமர்சனங்கள் பாஜகக்குள்ளேயே சிலரும் வைக்கிறாங்க. இது பொதுவாக வைக்கப்படுது. இது அவரோட செயல்பாடுகள் எப்படி சார் இருக்கு தமிழக பாஜக
முட்டாள்களின் கற்பனைவாதம். நான் சொல்றேன், ஒன்னா சேர்ந்திருந்தா இதோட மோசமா போயிருக்கும், வாஷ் அவுட் ஆயிருக்கும்னு சொல்றேன். ஏன்னா என்ன அத்மெட்டிக் இல்ல, கெமிஸ்ட்ரி.
அரித்மெட்டிக்காவே
ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஜெயிக்கவா செய்து அந்த கூமிட்டைங்கிற வார்த்தையை நான் சொல்ல விரும்பல. அந்த கற்பனைவாதிகள், அந்த யூக விற்பனர்கள் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரிசல்ட்டுக்கு என்ன சொல்றாங்க என்ன சொல்றாங்க
வெற்றி வாய்ப்பு அங்கேயுமே இல்லாம தான் இருந்துச்சு. நான் ஒன்னே
அதாவது நான் சொன்னேன், நீங்க வந்து மோடிக்கு கிறிஸ்தவ முஸ்லீம் எதிர்ப்புன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு நான் வன்னியர் எதிர்ப்பு, நான் வெள்ளாள கவுண்டர் எதிர்ப்பு இருக்கு. வெள்ளாள கவுண்டர் கட்சி வன்னியர் கட்சியா இருக்கு. ஜாதிய முரண்பாடு அங்க இருக்கு. ஜாதிய முரண்பாடை பற்றி தெரியாம மத முரண்பாட்டை மோடிக்கு எதிராக பேசுறத ஒத்துக்கிட்டே பேசக்கூடிய பாஜகவில் உள்ள நபர்கள் தான் இதை பேசுவாங்க. அது விவரமானவங்க இதை பேச மாட்டாங்க. நீங்க முப்பத்தெட்டு சதவீத வாக்கு சேலத்தில் எடுக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி ஏன் எட்டு சதவீத வாக்கு அதே ரெட்டலையில திருநெல்வேலியில் எடுக்கிறாரு? இருபத்தி மூணு சதவீத வாக்கு போலரைசேஷன்ல இங்க தருமபுரியில் எடுக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி ஏன் கன்னியாகுமரியில நாலு சதவீதம் வாக்கு எடுத்து நாம் தமிழருக்கு கீழே போறாரு? ஸோ இது வந்து அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சிருந்ததுன்னா அது பொருந்தா கூட்டணியா போறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
அப்ப அது திமுக இன்னுமே பலமாகவும் போயிரும்னு சொல்ல வரீங்களா சார்? அந்த
பாராளுமன்ற தேர்தலில் அது அந்த சூழ்நிலை வந்திருக்கும். இப்போ ஃபிஃப்டி ஃபிஃப்டி, அதாவது ஈக்குவல் சீட்டு, நாம் தமிழரையும் அதை சேர்த்துக்கிட்டு ஒன் டு ஒன்னுங்கிற மாதிரி கொண்டு வந்தோம்னா ஒரு அர்த்தமேட்டிக்கலி நாற்பத்தொன்பது சதவீதம் வரும். அது கெமிஸ்ட்ரியும் ஒர்க் அவுட் ஆச்சுன்னா ஸ்டாலினை தோக்கடிக்கலாம்.
ஓகே சார், தெளிவாக வந்து சொல்லிட்டீங்க எல்லாமே. தமிழக அரசியல் களத்தையும் சரி, ஒட்டுமொத்தமா இந்த குறிப்பாக இந்த விக்கிரவாண்டி தேர்தல் தேர்தல் களமே எப்படி இருக்குன்றதையும் தெளிவாக சொல்லியிருந்தீங்க. நேர்காணலுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.